இன்னைக்கு வயசார் செவன்டி சிக்ஸ்த் பர்த்டே ஸோ அந்த செலிப்ரேஷன்ஸ் ஓஎம்ஆர் ரோட்ல ஐடி விங் ரொம்ப பிரமாதமாக இன்னைக்கு நடத்திருக்காங்க இதுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டதுக்கு அவங்க எல்லாருக்குமே நன்றி ஏன்னா நாங்கள் எல்லாமே வயசார் காங்கிரஸ் பார்ட்டிலேருந்து வந்தவங்க வயசாரோட அந்த நின்று போன எல்லா நல்ல காரியங்கள் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு ஜெகன் சார் பின்னால ஒரு சோல்ஜர்ஸா ஒர்க் பண்றாங்க

எல்லா ஏழைகளுக்கு கார்பரேட் கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லா பெரிய ஆபரேஷன்ல இருந்து எல்லாமே ஃப்ரீயா பண்ணிருக்காங்க அதனால அவரோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்ல நாங்க எல்லாம் பிளட் பேங்க் வச்சுட்டு பிளட் கேம்ப் வச்சுட்டு பிளட் டொனேட் பண்றோம் ஏன்னா ஒருத்தர் பிளட் வந்து ஒரு உயிர் காப்பாத்தும் ஸோ ஆஸ் ஏ டாக்டராக அவர் எல்லாம் எத்தனையோ உயிர் காப்பாத்திருக்காங்க அவருக்காக நாங்கள் எனக்கு பிளட் டொனேட் பண்ண போறோம் அண்ட் அவரு வந்து விமென்காக நிறைய பண்ணியிருக்காங்க ஃபார்மர்ஸ்காக நிறைய பண்ணிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்ணிருக்காங்க இது மாதிரி சொல்லிக்கிட்டே போனா ஸ்டேட்ல இருக்கிற எல்லாருக்குமே நல்லது பண்ணதுனால தான் பதினாறு வருஷமாவது அவர் மரம் இறந்துச்சு ஆனாலும் இன்னைக்கு எல்லாருமே அவரை கடவுளை அங்கே நினச்சிட்டு இருக்கோம் ஸோ அவர் மாதிரி ஒரு நல்லா மனிதர் நல்ல லீடர் இந்த ஸ்டேட்ல ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்து யாருமே இல்லை அதுக்கப்புறம் இப்போ ஜெகன் மோகன் ரெட்டி சார் எப்பமே ஏழைகளுக்கு நல்லது தான் அவங்களோட நினப்பு அதுக்காக தான் அவங்க உயிரோட இருக்கிறவருக்கும் ஒய்எஸ்ஆர் வேலை செஞ்சுட்டே இருந்தாரு ஸோ அவங்களோட நினைவுகள்ல எல்லாம் இப்போ முன்னுக்கு போ போறோம் ஜனங்களுக்கு நல்லது செய்யறோம் சார் ஃபைவ் இயர்ஸ்

எலெக்ஷன்ஸ் ஆனால் பத்து நாளே ஒரு ஜீவோ கொடுத்துட்டு எல்லா இவிஎம் டெஸ்ட்ராய் பண்ணிருக்காங்கன்னா அவங்க இவிஎம் எப்படி மேனிபுலேட் பண்ணி இன்னைக்கு அவங்க ஜெயிச்சாங்களோ நீங்க பார்க்கணும் ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்டு கம்ப்யூட்டர்ல நீங்க ஓட்டு போட்டனுக்கு ஏபில எத்தனை ஓட்டு வந்திருக்கு எனக்கு எவ்வளோ கோலாயிருக்குன்னு ஒரு டிஜிட்டல் நம்பர் இருக்கும் இல்லையா நீங்க கவுண்ட் பண்ணும் போது கூட அதே நம்பர் இருக்கணும் ஆனால்

அவர் மேனிஃபெஸ்டிவலாக சொன்னதும் செய்ய மாட்டேங்கிறாங்க சூப்பர் சிக்ஸ்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்தி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த சூப்பர் சிக்ஸ் கூட பண்ணலாம் ஸோ ஏபியில் நீங்க பார்த்துருக்கீங்க ஜூன் ஃபோர் ஃபோர்த்து வென்னு போட்டு தினம் வென்னு போட்டுன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா கட்டப்பா குத்துனாரே பாகுபலி அதுதான் அது சந்திரபாபு நாயுடுக்கு பேட் அண்ட் ரைட் முதல் பொண்ணு கொடுத்தா மாமனாருக்கு பேக்ஸ்டைம் பண்ணார் என்டிஆர் இருக்குது அதுக்கப்புறம் ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு பண்ணிருக்காங்க ஆட்சி வரதுக்கு சொல்லுவாங்க பொய்யான வழி என்ன எத்தனை அதெல்லாம் ஸ்டேட் ஜெகன்மோகன் ரெட்டி பின்னால இருக்காங்க ஏன்னா தெரியாம அவங்கள நம்பின எல்லாருமே எனக்கு தப்பு செஞ்சோம் ஜெகன் வந்தாதான் இந்த ஸ்டேட் நல்லா இருக்கும் ஏழைகள் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்களே பாத்திட்டு இருக்கீங்க ஏபி ஜெகன் சார் எங்க வந்தாலும் ஜனங்க எப்படி வராங்க சித்தூர்ல மேங்கோ பார்மர்ஸ்காக வர போறாங்க ஏன்னா சொந்த ஜில்லா சந்திரபாபு நாயுடோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் சித்தூர் அதுல வந்து மாங்கா மேங்கோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டங்கள் அவங்க எல்லாமே அந்த மாங்கோ ரோட்டு மேல போயிட்டு போறாங்க ஏன்னா அவங்களுக்கு பர்மிட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு ரூபா கொடுத்தா ஒரு கிலோ எங்க இது ஸோ அதுக்கான எதுவுமே பவன் கல்யாணம் எடுக்க மாட்டாங்க சந்திரபாபு நாயுடு எடுக்க மாட்டாங்க ஆனால் எலெக்ஷன் முன்னாடி ரொம்ப பேசுறாங்க இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிட்டு ஷூட்டிங் பிசில இருக்காங்க பவன் கல்யாண் எப்போ ஆடி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வராங்க ஆந்திரா ஆனா புதுசா பார்த்தா தமிழ்நாடுல வந்து ஒரு கிரீன் வேஷ்டி கட்டினார் அங்கே பார்த்தா ஒரு ரெட் கலர் போட்டிட்டு வருவாரு சனாதன யோதன் சொல்லுவாங்க திருமலைல இன்னைக்கு பார்த்தா எவ்வளவு பசு இறந்துருக்கு நீங்க பாத்தீங்க திருமலை கோசாலல பசுங்கிறது நமக்கு கடவுள் மாதிரி அங்க வரமாட்டாரு ஏன்னா வந்தா கவர்மெண்ட் அவங்களுக்கு அவங்களுக்கு கெட்ட பேர் வரும் ஸ்ரீ டாட்டா ஹிஸ் அது வந்து மகாவிஷ்ணு மாதிரி கூர்மம் அது இறந்தாலும் வரமாட்டாங்க டெம்பிள்ஸ் எல்லாம் பத்து கீட்டு எரியுது வரமாட்டாங்க சந்திரபாபு நாயுடு ஒரு கஷ்டம்னா டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு வருவார் இப்போ திடீர்ல தமிழ்நாட்டில் வந்து நான் இங்கே பிறந்த இங்கே வளர்ந்த அவரு நம்ம சுவாமி என்னோட பக்தர் இவரோட பக்தர் சாமியா அவருக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ எங்கே ஓட்டு போட்டாரோ அங்க ஜனங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை ஆனா பக்கத்து ராஷ்டிராதி வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வரப்போற எலெக்ஷன்ஸ்ல லோக்கல் பாடிஸ் வருது மெயின் எலெக்ஷன்ஸ் வருது எப்பவுமே ஜனங்க வந்து யோசிக்கும் நம்ம ஓட்டு போடும்போது இவங்களால நமக்கு நல்லது நடக்கும் இவங்களால நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க இவங்களால நல்ல ஹெல்த் நமக்கு கிடைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல இந்த ஸ்டேட் நல்லா டெவலப் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருந்ததா ஓட்டு போடணும் நமக்குள்ள நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட் இல்லைன்னா நமக்கு எலெக்ஷன் முன்னாடி நல்லா காசு கொடுத்தாங்க தண்ணி கொடுத்தாங்கன்னு ஓட்டு போட்டா

தமிழ்நாடு பாலிடிக்ஸ் கேக்குறீங்களா ஆந்திர ஆந்திரா பத்தி அதான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ ஆந்திரால வந்து பசு இறந்தாலும் வர மாட்டேங்கிறாங்க திருமணால தண்ணி குடிச்சு மர்டர் நடந்தது டிரக்ஸ் விற்கிறாங்க எல்லாமே டிவில வருது ஆனா ஒரு ஆன்மீகம் பத்தி அவளை பேசுறவங்க அங்க வந்து பேசணும் தப்பு பண்ணவங்களை அரெஸ்ட் பண்ணணும் ஷூட்டிங்ல ஹைதராபாத்ல ரிலாக்ஸா இருப்பாரு சும்மா அங்கே மீட்டிங் வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு வந்தாரு நாளைக்கு கர்நாடக போவாரு அவருக்கு வந்து டைம் பாஸ் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாரு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியன் கிடையாது ஏன்னா என்டிஆர் கூட ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனா எப்படி ஒர்க் பண்ணிருக்காங்க நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்க எம்ஜிஆர் சார் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஜெயலலிதா ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனா முழுக்க முழுக்க அவங்க பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நேசிச்சா எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நல்லதை செய்யணும்னு நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சாங்க அதனால தான் இன்னைக்கு கூட நம்ம எம்ஜிஆர் பத்தி பேசுறோம் ஜெயலலிதா பத்தி பேசுறோம் என்டிஆர் பத்தி பேசுறோம் சினிமால இருந்து வந்தவங்க ஆனா இப்ப வரவங்க நீங்க பாக்குறீங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க சும்மா ஜனங்களை ஏமாத்துறதுக்கு அவங்களோட இருக்கிற கிரேஸை யூஸ் பண்ணிட்டு ஜனங்களை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க அது தப்பு நீங்க நல்லது செய்யணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ் வாங்க ஃபுல் டைம் ஜனங்களுக்கு கொடுங்க ஜனங்க கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க அது நீக்கிறதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அதுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வாங்க இது வந்து டிவி கே விஜய்க்கும் போட்டு நானும் ஆர்டிஸ்டா யாராக இருந்தாலும் ஆந்திரால சிரஞ்சீவ் சார் வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு அந்த பார்ட்டி எடுத்து போய் காங்கிரஸ்ல மெர்ஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்கள நம்பி வந்தவங்க ரோட்ல நிக்கிறாங்க இல்லையா உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு உங்க பின்னால வரவங்களை நீங்க ரோட்ல நிக்க வைக்கிறதுக்கு அதே மாதிரி பவன் கல்யாண் பார்ட்டி வச்சாங்க எலெக்ஷனே போகல டூ தௌசண்ட் ஒரு நாள் தெலுங்கு தேசம் ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் பிஜேபி ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் மாயாவதி மேடம் கூட எலெக்ஷனுக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் நைன் அவங்க கொடி தூக்க சொல்றாங்க அவங்க தொண்டர்கள் வந்து கூலி கிடையாது இல்லையா இவர் சொல்ற பார்ட்டி ஜெண்டா தூக்குறதுக்கு மட்டும் கிடையாது இல்லையா அதுக்கு ஒரு எஜெண்டா இருக்கணும் இல்லையா சோ அந்த மாதிரி செய்யாது விஜய் சாருக்கு நான் சொல்றது ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு என்டிஆர் மாதிரி ஜனங்க நம்மளை நம்பும்போது நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம ஃபைட் பண்ணோம் திடீர்ல நடுவுல போக கூடாது அவங்க ரோட்ல விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் சொல்றேன் தேங்க்யூ சோ மச் வருஷம் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி நடத்தினாரு ஆந்திரா விட்டு எங்கேயுமே போல அங்க இருந்து அங்க இருக்கிற மக்கள் தான் உழைச்சாரு அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் சரி பவன் சரி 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 யாருக்குமே ஆந்திரால லாஸ்ட் எலெக்ஷன் ஆந்திராலும் வீடு இல்ல எல்லாம் இருந்து மண்டே மார்னிங் வருவாங்க ஃப்ரைடே போயிடுவாங்க அப்படி போனதுனால தான் விஜயவாட பாதி விஜயவாட முழுங்கி போயிடுச்சு பாத்தீங்களா ரெயின்ஸ்ல சரி யாருமே எதுவும் பத்தி யோசனை பண்ண மாட்டேங்கிறாங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க அது கரெக்ட் இல்ல

சினிமாக்கு அதுதான் கஷ்டம் ஏன்னா ஆர்டிஸ்ட்னா ரீச் நிறைய இருக்கும் இல்லையா நீங்க டிஆர்பின்னு சொல்லுவாங்க ஸோ ஆள் பத்தி எது சொன்னாலும் யாரும் கேட்க போறது கிடையாது ஆனால் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் இல்லை அவங்க குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களை பத்தி ஒரு இஷ்யூனா உடனே அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி இருக்கும் அதனால அவங்க தான் மாட்டிக்கிறாங்க அவங்க செய்யற நல்ல காரியங்கள் யாரும் போட மாட்டாங்க டிவியில் ஆனால் ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில அந்த ஃபேமிலி வெளியே வர முடியாத அளவுக்கு பண்றாங்க அது ரொம்ப தப்பு மேம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரும்போது பவன் கல்யாண் என்டிஏல தமிழ்நாட்டில் போட்டியிடலாம் பிரச்சாரம் செய்யலாம் ஒரு முடிவுல இருக்கிறதா தெரிவிக்கிறாங்க ஒய்எஸ்ஆருக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போறதுக்கா இந்தியா போட்டியிடுறதுக்கோ இல்ல குழந்தைகளுக்கோ போட்டி பண்ணா அந்த இடத்துல நின்னு ஜனங்களுக்கு நல்லது செய்யணும் அந்த மாதிரி இருக்கணும் சும்மா டைம் பாஸ் பாலிடிக்ஸ் ஜெகன்மோகன் ரெட்டி சார் பண்ண மாட்டாங்க ஸோ அது பண்றது வந்து டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பவன் கல்யாண் சும்மா சுத்திட்டு இருப்பாங்க இப்போ ஒன்று டி டிபியூட்டி சிஎம் ஆக்குனாங்க சிஎம்க்கு அப்புறம் அவ்வளோ பொறுப்பான ஒரு வேலையில இருந்து எத்தனை மீட்டிங் வந்திருக்காங்க கேபினட் மீட்டிங் எத்தனை இஷ்யூஸ் மேல இவர் ஃபைட் பண்ணிருக்காங்க இவருக்கு ஓட்டு போட்டா பிட்டாபுரம் கான்ஸ்டன்சி ஜனங்களுக்கு எவ்வளவு நாள் டைம் கொடுத்துருக்காங்க என்ன டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க எத்தனை வார்டு கான்ஸ்டன்சிக்கு போயிருக்காங்க பார்த்துக்கோங்க